யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கறுப்பு ஜூலை கலவரம், நீதிக்காக காத்திருக்கும் தமிழ் மக்கள், பிரித்தானிய எம்பி தெரிவிப்பு. மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா. இலங்கை வரலாற்றில் மற்றுமொரு இரண்ட யுகம், பொறுப்பு கூறலை புதுப்பித்துள்ள கனடிய பிரதமர். தனது மாமனார் செய்த தவறுக்கு ரணில் பிராயச்சித்தம் தேட வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மக்கள் மீது எந்தவித கரிசனையும் கொள்ளாது அரசாங்கம் உள்ளது, வசந்த முதலிகை தெரிவிப்பு. நேபாள விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரிப்பு. கருப்பு ஜூலை தினத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நீதிக்கான போராட்டத்தை தொடருவோம் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் umakumaran தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு தனது எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கையில், உலகெங்கிலும் இடம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இன்னும் நீதிக்காக காத்திருக்கின்றனர். கருப்பு ஜூலையின் கொடூரங்களை என் பெற்றோர் என்னிடம் சொன்னார்கள். அந்த அதிர்ச்சி தலைமுறைகள் கடந்து வந்தாலும் மறக்கப்படாது. இன்று உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நீதிக்கான போராட்டத்தை தொடருகின்றோம் என பதிவிட்டுள்ளார். இதேவேளை கருப்பு ஜூலை தின நினைவேந்தல்கள் தமிழர் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததோடு பிரித்தானிய நாடாளுமன்றம் முன்பாக இது தொடர்பான ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக இருந்த மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். அண்மைய நாட்களாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக இருந்த மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை அர்ச்சுனா வெளிக்கொண்டு வந்திருந்தார். எனினும் குறித்த விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அத்தியட்சகராக ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு சேவைகளை இலகுபடுத்தியும் வசதிகளை ஏற்படுத்தியும் கொடுத்திருந்தார். அவர் பிரதேச மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருந்த நிலையில் அவருக்கு பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிக நியமனம் வழங்கப்பட்டுள்ளமையால் மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது தொடர்பில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா, சுகாதார அமைச்சு தனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகின்றேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இதேவேளை ரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ள நிலையிலும் எமது மக்கள் போராடி வருகின்றனர். சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழலை வெளிக்கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் அவர்கள் செய்து வரும் விடயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என பதிவிட்டுள்ளார்.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை படுகொலையின் நாற்பத்தோராவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்றது மற்றும் நாட்டின் மனிதுரிமை மீறல்களுக்கு பொறுப்பு குரலை கோருவதற்கான கனடாவின் உறுதிப்பாட்டை அவர் இந்த அறிக்கையில் புதுப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கனடிய நாடாளுமன்றம் மே பதினெட்டு தமிழின படுகொலை நினைவு தினமாக ஒரு பிரேரணையை ஏற்றுக்கொண்டது. இது உலகெங்கிலும் உள்ள தமிழ் கனடியர்கள் மற்றும் தமிழ் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களை நினைவு கூறுவதில் கனடாவின் அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரமாகும் என்று பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். கருப்பு ஜூலை கலவரத்தின் போது கனடாவில் ஆயிரத்து எண்ணூறு தமிழர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்வதற்கும் அவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் புதிய வாழ்வை கட்டியெழுப்புவதற்கும் சிறப்பு நடவடிக்கை திட்டத்தை கனடா ஸ்தாபித்தது என்று கனடிய பிரதமர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாளில் கருப்பு ஜூலையின் போது பாதிக்கப்பட்ட மற்றும் அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதில் கனடியர்களும் இணைந்து கொள்வதாக கனடிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கனடியர்களாக ஒன்றாக இந்த சோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்போம். அத்துடன் எல்லா இடங்களிலும் உள்ள மக்களுக்கு வெறுப்பு மற்றும் வன்முறை இல்லாத மிகவும் உள்ளடக்கிய மற்றும் அமைதியான எதிர்காலத்தை உருவாக்க மீண்டும் உறுதியளிப்போம் என்று கனடிய பிரதமர் கருப்பு ஜூலை படுகொலையின் நாற்பத்தோராவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தன செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் eswarapathamsaravanapavan தெரிவித்துள்ளார். காரைநகர் வளந்தலை மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயம் ஒன்றில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாற்பது வருடங்களுக்கு முதல் போடப்பட்ட சாபம், பின்னர் நாங்கள் ஏதாவது ஒரு விடிவு வரும் என்று எண்ணினோம். அங்கே இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கொத்து கொத்தாக போட்டார்கள். என்னதான் நடக்கும் இந்த நாட்டில்? சாபம் இருக்கும். அவர்களும் உய்ய மாட்டார்கள். அவர்கள் உய்யாவிட்டால் நாடு உய்யாது. நாடு உய்யாவிட்டால் நாங்கள் தமிழர்களும் கஷ்டப்படத்தான் வேண்டும். அவர்கள் சிந்தித்து பார்க்கின்றார்கள் இல்லை. இந்த தொடக்கி வைத்தவர் ஜே ஆர் ஜெயவர்தனா அவர்கள். இன்று அவருடைய இனத்தவர் தான் ஜனாதிபதி. நினைத்தால் அவர் இந்த நாட்டுக்காக அவர் பிராயச்சித்தம் தேட முடியும். அங்கே தற்போது சந்திரிகா அம்மையார் அவர்கள் தன்னுடைய தகப்பனார் சிங்களம் மட்டும் சட்டம் கொண்டதை தற்போது என்ன எவ்வாறு இது அதற்கு பிராயச்சித்தம் தேடலாம், எவ்வாறு நாங்கள் அதிலிருந்து மீளலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி கௌரவர் ரணில் விக்ரமசிங்கா அவர்களும் அவருடைய மாமனார் செய்த கொடுமையை நல்லது செய்து தமிழர்களிடம் பிராயச்சித்தத்தை வேண்டினால் நிச்சயமாக இந்த நாடு ஒளிரும்.
இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இவர்களுக்கு தமிழர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றும் கொடுப்பதில்லை என்ற தீர்மானத்தோடு இந்த நாட்டை ஆளுவார்களா என்று பார்த்தால் அவர்களால் ஆள முடியாது.
மக்கள் அன்றாடம் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதில் பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற வேளையில் இந்த அரசாங்கம் மக்கள் தொடர்பில் எந்தவித கரிசனையும் கொள்வதில்லை என மக்கள் போராட்ட முன்னணியின் தலைவர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு உடை இனக்கலவரம் கொழும்பில் இடம்பெற்ற பொழுது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இன்று நாற்பத்தோரு வருடங்கள் கடந்துள்ளன. மக்களுக்கான தீர்வு இந்த அரசாங்கத்தினால் சரி, சிங்கள அரசியல்வாதிகளினாலோ தமிழ் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. மாறாக தமிழ் மக்கள் ஒடுக்கி ஆளப்பட்டுக் கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலான பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்படவில்லை. மாறாக இனம், மதம், மொழி என்ற பாகுபாடுகளை மக்களுக்குள் திணித்து அதன் மூலம் அரசியல் லாபத்தை இந்த அரசியல்வாதிகள் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக மேற்கொண்டு வருகின்றனர். இனங்களை பிரித்து, மதங்களை பிரித்து அதனூடாக குளிர்காய்ந்த அரசியல்வாதிகள் தங்கள் பொக்கட்டுகளை நிரப்பவே இந்த நாடாளுமன்றத்தை அலங்கரித்தனர். சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை புகுத்தி அதன் மூலம் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வினை வழங்காமல் பல வருடங்களாக அவர்கள் இழுத்தடிப்பு செய்தனர் என்று வசந்த முதலிகே குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்வடைந்துள்ளது. நேபாளத்தின் தலைநகரான காட்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பயணித்த சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானமானது பயணத்தை தொடங்கிய சில மணி நேரத்திலேயே கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இதுகுறித்து மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.